நீலகிரி மாவட்டத்தில் தொடரும் கனமழையால் கடுமையான குளிர் நிலவுகிறது. நீலகிரி மாவட்டம் கூடலூரை சுற்றிய பகுதிகளில் தொடர்ந்து இரண்டு மணி நேரமாக கனமழை பெய்து வருகிறது. கூடலூரை சுற்றியுள்ள கூடலூர் நகர பகுதி, தேவர்சோலை, நாடுகாணி, சேரங்கோடு, முதுமலை, நடுவட்டம் போன்ற பகுதிகளில் காலை முதல் கடுமையாக மழை பெய்து வருகிறது. தொடரும் கனமழையால் பந்தலூர் நகரில் பெருக்கெடுத்து ஓடும் தண்ணீரால் பொதுமக்கள் அவதியடைந்து வருகின்றனர். மேலும் கடுமையான குளிரும் மக்களை வாட்டி வதைக்கிறது. டெல்லி சமைப்பூர் பத்லி பகுதியில் சிறுவன் இயக்கிய கார் மோதி சாலையில் சென்று கொண்டிருந்த முப்பத்தி இரண்டு வயது இளைஞர் உயிரிழந்தார். கார் மோதியதில் காருக்கடியில் சிக்கிக்கொண்ட சுஜித் மண்டல் என்பவர் சிறிது தூரம் இழுத்துச் செல்லப்பட்டார். எதிரில் வந்தவர் சைகை காண்பித்த போதும் நிறுத்தினால் பொதுமக்கள் தாக்குவார்கள் என்ற அச்சத்தில் அந்த சிறுவன் காரை நிறுத்தவில்லை. இந்த சம்பவம் தொடர்பாக சிறுவன் மீது போலீசார் கொலை வழக்கு பதிவு செய்து கைது செய்தனர்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் கருடா தினமும் காலை ஆறு மணிக்கு காண தவறாதீர்கள்.